வேறு வழியில்லை, உங்களுக்கு தண்டனை நிச்சயம். நீதிமன்றம் அடித்த அடி ஆடிப்போயிருக்கும் அறிவாலயம். thiruparankundram த்தில் நீதிமன்றம் வழங்கிய தெளிவான உத்தரவுகளை மீறி காவல்துறை நடந்து கொண்ட சம்பவம் சட்டத்தின் அடிப்படை நெறிமுறைகளையே பாதிக்கும் வகையில் மிக கடுமையானதாக பார்க்கப்படுகிறது. நீதிமன்ற தீர்ப்பின் பேரில் செயல்பட வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருந்தபோதிலும் அதை பின்பற்றாமல் வேறு விதமாக நடவடிக்கை எடுத்தது நிர்வாக தவறாக மட்டுமல்லாமல் நீதித்துறையின் அதிகாரத்தையே மதிக்காத நடத்தை என்று கூறப்படுகிறது. இது பொதுமக்களின் உரிமைகள், நீதிமன்றத்தின் மேன்மை மற்றும் சட்டத்தின் ஆட்சி ஆகியவற்றில் நேரடியான பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு மிகப்பெரிய குற்றமாக கருதப்படுகிறது. காவல்துறை சட்டத்தை செயல்படுத்த வேண்டிய முதன்மை அமைப்பு என்ற நிலையிலும் நீதிமன்ற உத்தரவை புறக்கணித்தது பொதுமக்களுக்கு தவறான செய்தியையே கொடுக்கிறது. குறிப்பாக நீதிமன்ற உத்தரவை மீறுவதால் சம்பந்தப்பட்டவர்களின் பாதுகாப்பு, மனநிலை, வழக்கின் முன்னேற்றம் ஆகியவை நேரடியாக பாதிக்கப்படுகின்றன. இது நிர்வாக செயல்பாட்டில் உள்ள குறைபாடுகளையும் ஒழுங்கு மற்றும் கண்காணிப்பு பற்றாக்குறையையும் வெளிப்படுத்துகிறது. இந்த நிகழ்வு குறித்து கடுமையான எச்சரிக்கையும் நடவடிக்கையும் அவசியம் என்று சட்ட நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். நீதிமன்றம் வழங்கும் உத்தரவுகளை மீறுவது எந்த துறையினருக்கும், குறிப்பாக சட்டத்தை காக்கும் காவல்துறைக்கே தண்டனைக்குரிய தவறாகும். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாத வகையில் பொறுப்பு கூறும் முறைகளும் கண்காணிப்பு தேவை எனவும் வலியுறுத்தப்படுகிறது. இதன் மூலம் சட்டத்தின் மேன்மையை காக்கவும் நீதித்துறையின் மதிப்பையும் பாதுகாக்கவும் பொதுமக்களின் நம்பிக்கையை மீண்டும் உறுதிப்படுத்தவும் முடியும். இந்த நிலையில் thiruparankundram விவகாரம் வழக்கில் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை பின்பற்றாமல் நடந்த நடவடிக்கை குறித்து இது ஒரு சாதாரண தவறு அல்ல, சட்டத்தின் அடிப்படை ஒழுங்கையே பாதிக்கும் மிகப்பெரிய குற்றமாக நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. ஒரு விவகாரம் என எடுத்துக்கொண்டால் நீதிமன்றத்தின் உத்தரவு என்பது இரு தரப்பினரின் உரிமைகள், பாதுகாப்பு, எதிர்கால வாழ்வு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு வழங்கப்படும் முடிவு. இதுபோன்ற உத்தரவை மதிக்காமல் செயல்படுவது சட்டத்தின் மேன்மைக்கும் நீதிமன்றத்தின் அதிகாரத்திற்கும் நேரடியான சவாலாகும் என்றும் நீதிமன்றம் குறிப்பிடுகிறது. இந்த வழக்கில் ஏற்பட்ட அலட்சியம் சம்பந்தப்பட்டவர்களின் தனிப்பட்ட வாழ்வையே குலைக்கும் வகையில் உள்ளதாகவும் நீதிமன்றம் உத்தரவை மீறுவதன் மூலம் நிர்வாக ஒழுங்கில் பெரும் குறையும் ஏற்பட்டிருப்பதாகவும் நீதிமன்றம் கவலை தெரிவித்துள்ளது. குறிப்பாக குடும்ப வழக்குகளில் நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை தாமதிப்பது அல்லது புறக்கணிப்பது மன உளைச்சலையும் தேவையற்ற தகராறையும் மேலும் அதிகரிக்கும் என்பதையும் நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் உத்தரவை மீறிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அல்லது தரப்பினருக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய நிலை உருவாகியிருப்பதாகவும் நீதிமன்ற உத்தரவுகளை மீறுவது தண்டனைக்கு உரிய செயல் என்பதை மீண்டும் ஒருமுறை தெளிவுபடுத்தியுள்ளது. இதனால் எதிர்காலத்தில் எந்த துறையும் எந்த நபரும் நீதிமன்ற உத்தரவை அலட்சியம் செய்ய முடியாது என்பதை உணர்த்தும் ஒரு முக்கிய செய்தி வெளிப்பட்டிருக்கிறது.